தமிழ்நாட்டுல பல கோயில்கள், காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, இந்த கோயில்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. இங்க எப்படி காசியில நம்மளுடைய விசாலாட்சி விஸ்வநாதர் இருக்கிறதோ அதே போலதான் தமிழ்நாட்டுல தென்காசியில சிவகாசியில நம்மளுடைய கலாச்சாரத்தை போற்றுகின்ற 5000 ஆண்டுகள், 5000 साल का ये बंद है काशी तमिल, काशी के लिए, தமிழ் के लिए एक बहुत बड़ा बंद है. தமிழ்நாட்டுக்கும் காசிக்கும் 5000 ஆண்டுகளுக்கான ஒரு மிகப்பெரிய உறவு, ஒரு மிகப்பெரிய பந்தம் இருக்கிறது. அதனாலதான் சொன்னாங்க, தென்காசியில காசி விஸ்வநாதர் கோயில அங்க வந்து தக்ஷின் காசி, இங்க இருக்கிறது வடகாசி, தென்காசி என்பது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சகோதரர்களே, நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எப்பொழுது நரேந்திர மோடிஜி அவர்கள் எங்கெல்லாம் உலகம் முழுவதும் சென்று கொண்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் நம்மளுடைய திருக்குறளை, திருவள்ளுவரை போற்றிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில உலகம் முழுவதும் திருவள்ளுவருக்கு கலாச்சாரம் அமைக்கப்படும் என்று சொன்னார்கள். அதே போல மூன்றாவது முறை சிறப்பு ஆட்சியில தமிழ்நாட்டில் உள்ள உலகம் முழுவதும் நம்மளுடைய திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்களை அமைத்துக் கொண்டிருப்பது நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அது எங்கெல்லாம் எங்க போனாலும் கூட ஏதோ தமிழ்நாட்டுல வந்து பேசல, உலகத்துல பேசுறார், ஐநா சபையில பேசுறார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று தமிழ் குரல் ஒலித்தது ஐநா சபையில மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அதனாலதான் தன்னுடைய சொந்த தொகுதி வாரணாசியில பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொள்ளு வார்த்தையர் பகை வெல்லுவார் என்ற பாரதியாரின் வாழ்க்கைக்கு இந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில பாரதியாருக்கு ஒரு இருக்கை அமைத்தது கொடுத்ததோடு இல்லாமல் பாரதியார் வாழ்ந்த இல்லத்தை நினைவு சின்னமாக அறிவித்தது நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். இந்த முறை அகஸ்திய முனிவரை போற்றுகின்ற நம்முடைய இந்த காசி தமிழ் சங்கமம் மூன்றாவது வருஷமானது தொடங்க இருக்கிறது.